வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவை தித்வா சூறாவளி சுருட்டி போட்டு கடந்த நிலையில் அந்த பேரவலத்திற்கு பின்னரான சுதாகரிப்புகள் பெரும் சவால் நிலையுடன் தொடர்கின்றன. முழு இலங்கையும் நாசகாரமாக தாக்கிய இந்த தித்வா இப்போது வலுவிழந்து விட்டதால் இதனால் இனிமேல் தாக்கங்கள் வராது என்றாலும் மக்களின் அச்ச நிலை இன்னமும் நீடித்துக் கொள்கின்றது. யதார்த்தமாக சூறாவளிக்கு பின்னரான அவலங்கள் இலங்கையர்களை துரத்துகின்றது. எனினும் மீண்டும் வாழ்வியல் தொடரத்தான் தலைப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இலங்கையை சுற்றியுள்ள கடல் பரப்புக்கு கடந்த சில நாட்களாக விதிக்கப்பட்ட கடற்தொழில் தடை இப்போது முடிவுக்கு வந்துள்ளதால் மீண்டும் கடற்தொழில் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடற்தொழிலாளர்கள் கடற்தொழிலை செய்ய தமது படகுகளை கடலுக்குள் இறக்குவதை காண முடிந்தது. ஆனால் சிறிய படகுகள் இன்னமும் வெள்ள நிவாரணப் பணிகளில் இருப்பதால் பல சிறிய கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல முடியாத நிலைமையும் தொடர்கின்றது. இப்போதைய நிலையில் உள்ளூர் மற்றும் உலக நிவாரண குழுக்கள் களத்தில் உள்ளன. அந்த வகையில் ஐபிசி தமிழின் உறவு பாலம் திட்டத்தின் நிவாரணப் பணிகளும் இடம்பெறுகின்றன. நேற்று முல்லைத்தீவில் நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழர் தாயகத்தில் பாதிக்கப்பட்ட ஏனைய இடங்களுக்கும் ஐபிசி தமிழின் நிவாரண விநியோக வாகனங்கள் பயணிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிவாரணப் பணிகளுக்கு நீங்களும் பங்களித்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். உலக குழுக்கள் என பார்த்தால் இப்போது களத்தில் இந்திய பாகிஸ்தானிய குழுக்கள் மீட்பு மற்றும் நிவாரணப் பணி விநியோகத்தை செய்து வருகின்றன. நாளை இந்த குழுக்களுடன் ஜப்பானிய பேரிடர் நிவாரண குழுவும் இணைய உள்ளதாக தெரிகின்றது. இந்த குழுவில் மீட்பு குழுக்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்கள் இருப்பதாகவும் தெரிகின்றன. பல நாடுகளும் தற்போது நிவாரண விநியோகங்களை இலங்கைக்கு அனுப்பி வருகின்றன. அந்த வகையில் ஐக்கிய அமீரகம் உட்பட்ட பல நாடுகள் விநியோகங்களை அனுப்பியுள்ளன. இலங்கையில் ஒரே நேரத்தில் எதிரி நாடுகளான இந்தியாவும் பாகிஸ்தானும் நிவாரண களத்தில் நிற்பதால் ஒரு சடுதியான முறுகல் நேற்று உருவாக தலைப்பட்டது. ஆனால் இது உண்மையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான முறுகலாக அல்லாமல் பாகிஸ்தானிய ஊடகங்கள் வலிந்து தோற்றுவித்த ஒரு முறுகலாகத்தான் இருந்தது. இலங்கைக்கு நேற்று நிவாரண உதவிகளை காவிச் செல்ல முனைந்த தமது விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியில் மறுப்பு தெரிவித்ததான வதந்திகளை பாகிஸ்தானிய ஊடகங்கள் அடித்து விட்டிருந்தன.
இதனால் india சுதாகரிக்க வேண்டிய நிலைமை வந்தது. இதனை அடுத்து இந்த செய்தியை மறுத்த india இலங்கைக்கு உதவிகளை அனுப்பும் பாகிஸ்தானி விமானங்களுக்கு தமது வான்வெளிக்குள் அனுமதி வழங்கப்பட்டதாகவும் அறிக்கையிட்டது. நேற்று பிற்பகலில் பாகிஸ்தானிய அரசாங்கமும் அதன் வான்படையும் விடுத்த இந்த வான்வெளி அனுமதி கோரிக்கை ஒரு மனிதாபிமான உதவி கோரிக்கை என்பதால் உடனடியாகவே அதனை பரிசீலித்த தமது அரசாங்கம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றியதாக டெல்லி அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் இந்த கோரிக்கையை விடுத்த நான்கு மணி நேரத்தில் இந்த அனுமதி பாகிஸ்தானுக்கு நேற்று மாலை மூன்று முப்பதுக்கு வழங்கப்பட்டதாகவும் இதன் பின்னர் பாகிஸ்தானிய விமானங்கள் இலங்கை பரப்புக்குள் தமது வான்வழியை பயன்படுத்தி நுழைந்ததாகவும் india அறிக்கையிட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை தமது விமானங்களுக்கு பாகிஸ்தான் தனது வான்வழியை தடை செய்திருந்தாலும் இலங்கைக்காக இதனை முற்றிலும் மனிதாபிமான அடிப்படையில் செய்ததான ஒரு தோற்றப்பாடு உள்ளது. இந்த இந்தோ பாக் அரசியலுக்கு மத்தியில் நேற்று ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரவுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாடி தமது தற்போதைய ஆபரேஷன் சாகர் பந்து தொடரும் என்ற உறுதிமொழியை வழங்கியுள்ளார். ஆகையால் இயற்கை பேரவலத்திற்கு பின்னரான நிலவரங்களில் india தொடர்ந்தும் இலங்கையில் தனது நகர்வுகளை செய்யும் என்பது நேற்று மோடியின் உரையாடல் மூலமாக வெளிப்பட்டிருக்கின்றது. இந்திய நகர்வுகள் இவ்வாறாக மேலும் மேலும் முன்னேற சீனாவின் முதற்கட்ட நகர்வு சீன செஞ்சிலுவை சங்கம் மூலம் சிறிய அளவில் தான் எடுக்கப்பட்டது. ஆனால் india இவ்வாறு கால்பதித்துள்ள நிலையில் இலங்கை தீவில் பெரும் பெரும் நிர்மாணங்களை எல்லாம் செய்த தாம் இதில் பின்னின்றால் அது தமக்கு பூகோள அரசியலில் இலங்கையை மையப்படுத்திய சில தாக்கங்களை எதிர்காலத்தில் உருவாக்கிவிடும் என்ற ஒரு குறுகுறுப்புடன் இப்போது பெருமெடுப்பில் சீனாவும் இலங்கைக்கான நிவாரண உதவி திட்டத்தை தயார்படுத்தி வருகின்றது. இதனால் எதிர்வரும் நாட்களில் பெய்ஜிங்கிலிருந்தும் கொழும்புக்கு நிவாரணங்கள் பாயும் என்ற செய்தி வழங்கப்பட்டுள்ளது. சீனாவின் இந்த உறுதிமொழி இலங்கை தீவுக்கு அனைத்துலக சமூகம் வழங்கும் நிவாரணங்களின் பட்டியலில் இணைந்து கொண்டாலும் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை தற்போது வழங்கப்படும் உடனடியான மனிதாபிமான உதவிகளை விட இந்த இயற்கை பேரவலத்தால் ஏற்பட்ட அழிவுகளை மீள் நிர்மாணம் செய்து கொள்வதற்குத்தான் அனைத்துலக உதவி அதிகமாக தேவைப்படுகின்றது என்ற விடயத்தை சொல்லி வைத்திருக்கின்றது. ஏனென்றால் அனைத்துலக நாடுகள் நிவாரணப் பணிகளை செய்துவிட்டு இல்லை என்றால் நிவாரணப் பொருட்களை அனுப்பிவிட்டு ஓய்ந்து விடுவார்கள் என்பதால் இதனை விட அதிகமான ஒரு உதவியை அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் அனைத்துலகத்திடம் எதிர்பார்த்து நிற்கின்றது. உண்மையில் அனுர தரப்பு இந்த எதிர்பார்ப்பை கொண்டிருப்பதில் தவறில்லை. ஏனென்றால் இந்த பேரழிவை ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியால் அடிவாங்கிய இலங்கையால் தனியே சமாளிக்க முடியாது. இந்த பேரழிவால் அளிக்கப்பட்ட கட்டுமானங்களை மீண்டும் அமைத்துக் கொள்வதற்கு ஸ்ரீலங்காவிடம் பணமும் இல்லை.
அதற்குரிய பொருளாதாரமும் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே அனைத்துலக நாணய நிதியம் போன்ற அனைத்துலக கடனாளிகளுக்கு அது கடன்களை திருப்பிச் செலுத்தும் வகையில் திட்டங்களை எல்லாம் போட்டுக்கின்றது. இப்போது இந்த பேரவலம் இந்த திட்டங்களில் ஒரு மாற்றத்தை உருவாக்கியுள்ளது. இதனால் அனைத்துலக நாணய நிதியமும் இலங்கைக்காக வேறு வழியின்றி தனது நியமங்கள் மற்றும் விதிகளில் எதிர்வரும் நாட்களில் ஒரு தளர்வை செய்ய வேண்டிய யதார்த்த நிலைமை உருவாகியிருக்கின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை இந்த பேரவலத்திற்கு பின்னர் நூற்றுக்கணக்கான கிராமங்களில் இப்போதுதான் வெள்ளம் குறைவடைந்து வருகின்றது. இதனால் எதிர்வரும் நாட்களில் உணவு பற்றாக்குறை, கல்வி சீர்குலைவு, நீர்வழி நோய்களின் பரவல்கள் போன்ற ஆபத்துக்கள் நாட்டை சூழ உள்ளது. ஏற்கனவே நீண்டகால போரால் பாதிக்கப்பட்ட பல இடங்கள், குறிப்பாக தமிழர் தாயகத்தின் இடங்கள் இதனை இரட்டிப்பு பேரவலமாக சந்திக்க உள்ளதால் இதற்குரிய முறையான திட்டமிடல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதும் ஒரு யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. டிட்வா ஏற்படுத்திய பேரவலத்தை பொறுத்தவரை
இலங்கை தொடர்ந்தும் அவல நிலையில் உள்ள பின்னணியில் ஏழு மாவட்டங்களில் உள்ள எழுபது பிரதேச சபை பிரிவுகளுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு எச்சரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. இலங்கை தீவை பொறுத்தவரை இதுவரை சுற்றுலா பயணிகளுக்கு வெள்ளை வெளியர் காட்சிகளை காட்டும் புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சிகள் யாவும் இப்போது பயங்கர தோற்றமுடைய சேறுபாயும் ஆறுகளாக காட்சியளிக்கின்றன. மகாவலி நதியோர கிராமங்களுக்கு தொடர்ந்தும் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கும் வெள்ள எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. எனினும் கொழும்பை அண்டி ஓடும் களனி ஆற்றின் நீர்மட்டம் தற்போது குறைந்து வருவதால் கொழும்பின் புறநகர பகுதிகளின் வெள்ள அபாய நிலை குறைவடைவதும், களனி ஆற்றைப் போலவே களுகங்கை மற்றும் மல்வத்த ஓயா போன்ற ஸ்ரீலங்காவின் முக்கிய ஆறுகளின் நீர்மட்டம் குறைந்து வருவதும் ஒரு ஆறுதல் செய்தியாக வந்துள்ளது. இந்த பேரழிவு நிலையில் மரணமடைந்தவர்களின் அதிகாரபூர்வ எண்ணிக்கை இன்றைய பகல் நிலவரப்படி நானூற்றி பத்தாக அறிவிக்கப்பட்டது. இதேபோல இதுவரை முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேர் காணாமல் போனதாகவும் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரபூர்வமாகவே எழுநூற்றி நாற்பத்தி ஓரு பேரின் இருப்பு இல்லை என்ற துன்பியல் யதார்த்தப்படும் பின்னணியில் அதிகாரபூர்வமற்ற வகையில் பலிகளின் எண்ணிக்கை எழுநூறை தாண்டும் அறிகுறிகள் தெரிகின்றன. இப்போதைய நிலையில் இலங்கையில் நாடளாவிய ரீதியில் மூன்று லட்சத்தி பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களில் இருந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட ஒரு பட்டியலில் உள்ளனர். மலையகத்தின் சில கிராமங்களுக்கு நேற்று வரை வெளித்தொடர்புகள் முறையாக கிட்டிக்கொள்ளவில்லை. இப்போதுதான் அந்த இடங்களை அடைவதற்கு சில தற்காலிக வழிகள் திறக்கப்பட்டுள்ளன. கடந்த நான்கு நாட்களாக வெளியுலக தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட தமிழர்கள் வாழும் மலையக பகுதிகள் உட்பட்ட இடங்களில் என்ன நடந்தது என்பது இனிமேல் தான் தெரிய வரும்.
மலையக பகுதிகளை பொறுத்தவரை இதற்கு முன்னரும் பல இயற்கை சீற்ற அவலங்களுக்கு அந்த பிரதேசம் முகம் கொடுத்திருந்தாலும் இப்படியொரு கடும் மழையும் அதிக மண்சரிவுகளும் வீதிகளின் அழிவுகளும் இதற்கு முன்னர் தமது வாழ்நாளில் கண்டுகொள்ளவில்லை என பெருந்தோட்ட பகுதிகளில் வாழும் தமிழ் மூதாளர்கள் திகிலுடன் சொல்லிக் கொள்ள தலைப்படுகின்றார்கள். இன்னும் பல மலையக கிராமங்களுக்கு வெளி நகரங்களுடனான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதனால் அந்த இடங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நகர்த்த முடியவில்லை. அபாயகரமான ஒற்றையடி பாதைகள் ஊடாகவே அங்கு வாழும் ஆண்கள் சொற்ப உணவை தமது குடும்பங்களுக்காக தேடி புறப்படும் துன்பியல் காட்சிகள் தொடர்கின்றன. இந்த பேரவலத்துக்கு பின்னர் மலையகத்தில் தமக்கு பாதுகாப்பான இடம் என சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு எந்த இடமும் தங்களுக்கு தெரியவில்லை என்ற அளவுக்கு மலையக மக்களின் அச்சம் நீடிக்கிறது. ஸ்ரீலங்காவின் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகளின்படி நாடளாவிய ரீதியில் நூற்றி எட்டு வீதிகள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மாத்தளையில் மட்டும் மூன்று பெரிய பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இப்போது வெள்ளம் வடிந்தோடிய பின்னர் ஏற்படக்கூடிய நீர்வழி நோய்களின் பரவல்கள் புதிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் பின்னணியில் கொழும்பு உட்பட்ட முக்கிய நகரங்களில் மக்கள் உணவு தட்டுப்பாடு குறித்த அச்சத்தால் பொருட்களை அதிகம் வாங்கி களஞ்சியப்படுத்த முனைவதால் பல கடைகளில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் அலுமாரிகள் வெறுமையாக மாறியுள்ளன. ஆனால் நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் கையிருப்பு போதிய அளவில் உள்ளதாக அரசாங்கம் அறிவித்த போதிலும் மக்களின் பயம் நீடிப்பதால் அதிக பொருட்களை அவர்கள் கொள்வனவு செய்ய தலைப்படுகின்றார்கள். இந்த நிலையில் நாட்டில் ஒரு செயற்கை தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுப்பதற்காக அதிக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை நாட்டுக்குள் அனுமதிக்கவும் வெளிநாடுகள் நன்கொடையாக வழங்கிக் கொள்ளும் உணவுப் பொருட்களுக்கு சுங்க வரிகளை விதிக்காமல் இருக்கவும் கட்டணங்கள் விதிப்பதை தடுக்கவும் அரசாங்கம் புதியதொரு பொறிமுறையை தற்போது அறிவித்துள்ளது. ஆக மொத்தம் இலங்கை தீவை இதற்கு முன்னரும் பல இயற்கை சீற்றங்கள் தீண்டியுள்ளன. சுனாமி போன்ற ஆழிப்பேரலைகள் சுருட்டியுள்ளன. ஆனால் சுனாமி போன்ற ஆழிப்பேரலைகள் சுருட்டிய இடங்கள் கரையோர பகுதிகளாக இருந்த நிலையில் ஏனைய இடங்களில் வாழ்ந்த மக்கள் அந்த அவலகாலத்தின் போது கரையோர பகுதி மக்களுக்கு உதவி செய்தனர். ஆனால் இப்போதோ முழு இலங்கை தீவுமே பாதிக்கப்பட்டுள்ளதால் அவல நிலைகள் நெருக்கடியாகவே நீட்சியடைகின்றன.